பின்னாடி வர்ற பைக்கை அதிகம் பெற்று வரும் பட்சத்துல ஏற்கனவே சட்ட விதிகளுக்கு உட்பட்டதுதான் பரிசு வழங்கப்படாது. மேற்கொண்டு சங்கத்தின் தண்டனைக்கு ஆளாகாதீங்க. ஆகையினால உங்க பின்னாடி பைக்கு வர்றதை அனுமதிக்காதீங்க. முன்னாடியே பின்னாடியே பைக்கு வர அனுமதிக்காதீங்க.
மேடைக்கு அருகாமல் இருக்கக்கூடிய பார்வையாளர் கொஞ்சம் ஓரமா போங்க. டேய் தம்பியா,
அதே போல மாட்டின் உரிமையாளர்கள் கவனத்திற்கு எல்லாருமே எல்லைக்கு முன்னாடி வந்து மாடு பிடிக்க வாருங்க. இது வந்து நல்ல பழக்கம் இல்லை. எல்லையை கடந்து மாடு பிடிக்க வருது ஓட்டாளிகளும் உரிமையாளர்களும். எப்ப கடைசி மாடு பக்கத்துல இருக்கவங்க தயவு செஞ்சு பின்னாடி இருந்து வர்ற வண்டிகளை விடாதீங்க. சின்ன வண்டியா இருந்தாலும் பெரிய வண்டியா இருந்தாலும் நிப்பாட்ட சொல்லிருங்க. உள்ளுக்க நீங்க வர விடாதீங்க, கூட்டிட்டாங்க. முன்னாடி வர விடாதீங்க. பைக்கு கார் எது இருந்தாலும் அப்படியே நிப்பாட்டுங்க. மாடு போன பிறகு வண்டியை கிராஸ் ஆகணும். ரஞ்சித்து பின்னாடி போட்டுருந்தாயா? எப்பா வண்டி வர்ற வண்டிகளுக்கும் வழி விடுங்க, வாகனத்திற்கும் ஸ்கூல் வண்டிகளுக்கும் வழி விடுங்க. அதை யாரும் அடிக்காம அப்படியே தயவு செய்து போயிருங்க.
நீண்ட நெடிய போராட்டத்துக்கு அப்புறம் அந்த பந்தயம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்குது. பார்வையாளர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. இன்னைக்கு நிக்கிற பந்தயங்கள் பெட்ரோல் பங்க் பக்கம் போப்பா, மேற்கு போறோம்.
கண்ணுக்கு இனிமையான காட்சி, கண்கொள்ளா காட்சி, கண்கொள்ளா காட்சி.
நேதாஜி சேகர் மாமா அவர்கள் இவ்விழாவினை துவக்கி வைப்பார்கள். 1 2 3
ஐயா லேடிஸ் ரெண்டு வண்டி ஓரம் கட்டி விடுங்க. பால் விட்டாங்க. ஓப்பா, நல்லா உள்ள போயிருங்கப்பா, நல்லா உள்ள போயிருங்க. பால் வண்டி நல்லா போய் போட்டுப்பா. வண்டி போட்டு வண்டி போயிட்டே வண்டி போயிட்டே வண்டி போயிட்டே இருங்க. முதலாவதாக கம்பம், இரண்டாவதாக கம்பம். போடுப்பா மைக் வண்டி போடுப்பா. ஏய் மைக் வண்டி போடு, மைக் வண்டி போட்டு. சைடு மிரர பாரியா, போட்டு வண்டி வண்டி போடு. கேமரா போ ஈஸ்வரன், கேமரா போ ஈஸ்வரன், கேசே வா. முதலாவதாக கம்பம், இரண்டாவதாக கம்பம், மூன்றாவதாக கம்பம், நான்காவதாக பாலூத்து, ஐந்தாவதாக கூடலூர், ஆறாவதாக காமராஜபுரம். இந்த ஸ்லோ பண்ணிக்க. விட்ட இடத்துல கொஞ்சம் 100ல போ, அப்பதான் சரியா வரும். அவன் 110ல வர்றான், 100லயாச்சும் போகணும்ல நம்ம. ஓட்டாளிகள் கவனத்திற்கு வலது பக்கம் டாடா ஏசி. நாடத்து முடித்த புள்ளி மாற்றத்தில் முதலாவதாக வெற்றி பெற்றது எட்டிப்பட்டு, இரண்டாவதாக வெற்றி பெற்றது சின்ன ஓவலாபுரம், மூன்றாவதாக வெற்றி பெற்றது எரசாய், நான்காவதாக வெற்றி பெற்றது கூடலூர். மெல்ல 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 பாப்பா. ஐந்தாவதாக வெற்றி பெற்றது சிறை பாராய்.
போறா
நாட்டத்து கொண்டிருக்கும் டாடா சிட்டி இரண்டு சுற்றா வருது. முதல் சுற்று, முதல் சுற்று, முதல் சுற்று, முதல் சுற்று.
அந்த ஓரத்துக்கு போ.
தற்சமயம் முதலாவதாக கம்பம் தெய்வேந்திரன், கம்பம் தெய்வேந்திரன். இரண்டாவதாக
அந்த வாரத்துக்கு போ.
மூன்றாவதாக கம்பமா, சேலூரா, கூடலூரா, காமராஜபுரமா?
ஆ. ஆ. அழுக்குல ஏறி போ. போய். ம், போ. போடு. ம். லேய். ஐயா.
டேய்
ஏப்பா எங்கிட்டு போகுது? இல்லை உள்ளே போயிடுறேன், பார்த்து நல்லா உட்காந்து.
ஓரம்மா விலைக்கு பிறகு ஓரமா போட்டு போட்டு போட்டு. எங்கே மாடு பிரிய முடியலையா வண்டி? தெரியாது. பாதமாக இருந்த ஒதுக்கி நிப்பாட்டுறா. இதில் நிப்பாட்டிருக்கலாம்ன்றா.
சொல்றா. போறான். கொடுத்துட்டாங்களா? ஏய் ஏய், இங்க வாங்கடா. கொச்சுடா போட்டு விட்டு என்ன சின்ன இழுத்து பிடிச்சிருக்காயா ரோடு கூட எந்த டைம் இல்லையா? ஆமா. என்ன கிடக்காது? ஏய் தங்க ரேடியோ ஒரு காரி ஒரு இது வரும்ல, ரெண்டு பொடி பத்தியா ரோட்ல விட்டு வச்சான் பத்தியா? அடங்காத
நல்லா இருக்கேன். ஒன்று மாமா மசின் போட்டா வைக்கிறா. போட்டோ வீடியோ போட்டு தரேன்.
அதெல்லாம் எல்லா வழியும் செய்வான். அவனை திரும்பி பார்க்காம வந்துட்டே இருக்கான். அவன் திரும்பி பார்த்துக்கிட்டு நம்ம கம்ப அதெல்லாம் கரெக்டா
ஐயோ வருதுடா வருதுடா. எல்லாம் இருக்குடா, எல்லாம் இருக்குடா. நாங்கடா மேட்சை காலத்தை கொண்டு வந்து இல்லை கம்பு கண்ணு அதில் விட்டுட்டாரா?
ஏன் வேண்டியதானா?
கொடி வச்சு
ஏய் வாயா. போடு போடா.
அலோன்ஸ் வண்டி எங்கே இருக்கு? ம். சென்ட்ரு போ. போகிறோம் ஓரம் ஓரம். ம் ம். ஏய், இந்த வேலை.
ஏய் நிப்பாடு, ஏன் அப்படி செய்றீங்க? ஏய் ஏய் ஒரு நிப்பாடுங்க, ஏன் அப்படி செய்றீங்க? ஏய் நிப்பாடுங்க, ஏன் அப்படி செய்றீங்க? போறா.
ம் ஓட்டு. ஓய் ஏய் ஏய் நேரம் ஓட்டுறா, மறிக்காம நேரம் ஓட்டுப்பா. ஓட்டாளி உள்ளாட்டி நேரா ஓட்டிக்க, நேரா மாடு ஓட்டு ஓட்டு.
ஸ்லோ. டேய் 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 டேய், ஆடுறா நீல பண்ணியா. ஆ வழி வந்து
முதலாவதாக காமராஜபுரம் காப்பான் இணைந்து செல்வரதி செல்வரதி
நேர நேர ஓட்டுப்பா, ஓட்டாளி உள்ளோட்டி நேரம் ஓட்டிக்கங்க.
வர்றா கேட்க மாட்டேங்கிறாங்களே.
இலை எதை வாட்சி விடுன்னு இதாக இருக்கு விட்றா. ஆ
மூன்று வண்டிகள் தனியா, மூன்று வண்டிகள் தனியா.
போ.
மூன்று வண்டிகள் தனியா, மூன்று வண்டிகள் தனியா. நாங்க பார்க்கலாம். நான்காவதாக பாலூட்ட முதலாவதாக
போட்டு போட்டு.
முதலில் கொடியெடுத்த முதலாவதாக பெருமை சேர்த்திட செல்வரதி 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 ஓட்டி வருகின்ற சாரதி சேதுபதி கூடலூர் மரியாசவர், கூடலூர் மரியாசவர், கூடலூர் மரியாசவர் தேனி மாவட்டம் குருநாதர் செல்வம் இணைத்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி நல்ல மூன்றாவதாக காபம் பிரதாப் தெய்வேந்திரான், பிரதாப் தெய்வேந்திரான் போட்டி வருகின்ற சாரதி சாந்தியா.
எல்லையை தாண்டி நில்லுங்கடா, எல்லையை தாண்டி புடி மாடா.
காம்பம் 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 பிரதாப் தெய்வேந்திரா.
இறங்குங்க, பூரா விழாக்குழு பொறுப்பாளர் கூப்பிடுறாங்க, இறங்குங்க. எஸ்ஆர் சக்கராஜ் அண்ணன் அவர்கள் போன வருவதால் எல்லாரும் இறங்குங்க.
நான்காவதாக பாலூட்டி சின்ன ஜாமி.
4 நம்பருக்கு 4, 4 4 7, 5ஆம் நம்பர், 5ஆம் மாடு 7, 4 4 5ஆம் மாடாக நம்பர் 7. மாட்டிலிருந்து செல்ல இருப்பதால் வளம் செஞ்சுங்க, இறங்குங்க. தயவு செஞ்சு எல்லாரும் இறங்குங்க.
மெதுவா மெதுவா மெதுவா.
ரஞ்சித் அஞ்சாவது வந்து 7ஆம் நம்பரு.
மாடு வருது, பார்த்து நில்லுங்க. சொன்ன பிறகு நம்பர் கொண்டு வந்து நிற்பார். அவர்கள் மாடு நான்காவதாகவும் ஐந்தாவதாக
எழுந்து பிடிச்சி போனேன், எழுந்து பிடிச்சி போனேன், எழுந்து பிடிச்சி போப்பா. மாடு நிற்கிறேன், எழுந்து பிடிச்சி போப்பா.